ஹலோ, நல்ல பிஞ்சு கத்திரிக்காயாக உங்களுக்கு கிடச்சிதுன்னு வைங்களேன், இந்த குழம்ப செய்யாமல் விட்டுறாதீங்க. அவ்வளோ அட்டகாசமான ஒரு ரெசிபிங்க. பிஞ்சு கத்திரிக்காயை இந்த மாதிரி நாலாக வகுந்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஒரு அரை கிலோ சின்ன வெங்காயத்துக்கு போட்டு நல்லா வதக்கி, கூடவே சீரகம் மூணு டீஸ்பூன் அளவு போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. கூட வந்து கறிவேப்பிலை ஒரு கொத்து, நாலஞ்சு பல் பூண்டு போட்டு நல்லா செவந்து வரும்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சில்லு அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போது காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, ரெண்டு டீஸ்பூன்லேருந்து மூணு டீஸ்பூன் காரத்துக்கு தகுந்த மாதிரி குழம்பு மிளகாய் தூள், அப்புறம் நாலு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எல்லாம் போட்டு வதக்கி ஆறுனதுக்கப்புறமா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நல்லெண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சுருக்கிற பிஞ்சு கத்திரிக்காயை போட்டுருங்க. போட்டு தேவையான அளவு உப்பு போட்டிங்கன்னா தான் காய்க்குள்ளே நல்லா பிடிச்சி வதங்கி வரும். அதனால் இந்த மாதிரி போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. கொஞ்சம் கைவிடாமல் கலந்துருங்க, ஏன்னா தோல் வந்து ஒரே இடத்துல செவந்து சுருங்கி போயிடும். அதனால் நல்லா இந்த மாதிரி கலந்துகிட்டே இருங்க. ஒன்று போல் செவந்து வருங்க. செவந்து வரும்போது புளிக்கரைசல் நம்ம புளியை கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கலாங்க, அதை வந்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுருங்க. அப்போ தான் பிடிச்சி வேகும். உப்பும் போட்டு நல்லா கொதித்து வரட்டும். கொதி வரும்போது நம்ம வெங்காயமெல்லாம் போட்டு அரைச்சி வச்சோமில்லங்க மிளகு, அதை வந்து ஊற்றிடலாம். ஊற்றி தண்ணி தேவையான அளவுக்கு பார்த்து ஊற்றிக்குங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டுங்க. நல்லா கொதி வரட்டும். கொதித்து வந்தால் தான் அந்த மிளகோட பச்சை வாசனமெல்லாம் போகுங்க. நல்லா கொதித்து வரட்டுங்க. கொஞ்சம் அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க, ஏன்னா அடி பிடிச்சிரும் கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால. நல்லா தள தளன்னு கொதிக்கட்டும்ங்க. இந்த மாதிரி கொதிக்கட்டும். அப்போ வந்து நம்ம சர்க்கரை ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இல்லைன்னா வெல்லம் இருந்துச்சுன்னா நீங்கள் வெல்லம் ஒரு துண்டு போட்டுக்கோங்க. எப்போவுமே புளிக்குழம்புகள்லாம் வைக்கும்போது கொஞ்சம் இனிப்பு சேர்த்திட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்புறம் வெந்தயம், இஞ்சி, பூண்டு மூணும் சேர்த்து அரைச்ச பேஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுருங்க. நல்ல வாசனையை கொடுக்கும். அது வந்து பந்தியில் ஊற்றுற அதே குழம்போட டேஸ்ட்டு நம்மளுக்கு நல்லா கிடைக்குங்க. அதுக்காக தான் போட்டு நல்லா அதோட பச்சை வாசமும் போகிற அளவுக்கு கொதிச்சிருட்டுங்க. நல்லா கொதிச்சு வரும்போது தாளித்து கொட்டிடலாமுங்க. இதுக்கு வந்து வெங்காயமெல்லாம் போடணுங்கிறது இல்லைங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதையுமே கருவேப்பிலும் வரமிளகாய் ஒரு நாலும் கிள்ளி போட்டு நல்லா செவந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கொதிச்சிட்ருக்கிற குழம்புல எடுத்து ஊற்றிடுங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்து லேசாக கெட்டியாகி கொதிச்சு வரட்டுங்க.
சூப்பரான வாசனையோட அட்டகாசமான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கத்திரிக்காய் பாருங்க எவ்வளோ நல்லா சாஃப்டாக வெந்திருக்குதுன்னு. இது வந்து இரும்பு வடைச்சட்டியில் செய்யுங்க, அப்போ தான் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். புளிக்குழம்புலாம் எப்போவுமே இரும்பு வடைச்சட்டியில் தான் செய்யணும். அதை வந்து வேற ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுட்டுங்க. வடைச்சட்டி சோறு அதை வந்து மிஸ் பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சமாக வடைச்சட்டியில் ஓட்டிகிட்டு இருக்கிற குழம்புல சாப்பாடு, சூடான சாப்பாடு போட்டு நல்லா உருட்டி பெரிய பெரிய வாயை வச்சு சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பசியே ஆறி போயிடும் அதுலேயே நம்மளுக்கு. மறக்காமல் இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பை இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு ஷேர் பண்ணாமல் விட்டுறாதீங்க. சூப்பரான வடைச்சட்டி சோறும் சாப்பிட்டாச்சு. இந்த குழம்போட டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நாக்குலேயே ஒட்டிகிட்ருக்கும் பார்த்துக்குங்களேன். இருங்க இருங்க, சாப்பிட்றதுக்கு முன்னாடி மண் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்டும் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா போய் சாப்பிடுங்க. அட்டகாசமான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். டாடா.